செஞ்சியில் சைவ பொங்கல் வைக்க விழிப்புணர்வு பிரச்சாரம். செஞ்சி மற்றும் மேல்மலையனூர் வட்ட சன்மார்க்க சங்கம், வடலூர் வள்ளலார் கொள்கை நெறிபரப்பு இயக்கம் மற்றும் விழுப்புரம் அகிம்சை பிரச்சார சங்கம் சார்பில் சைவ பொங்கல் வைத்து இறைவனை வழிபட வேண்டி ஆன்மீக பக்தர்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சார ஊர்வலம் நடைபெற்றது. ஆடி மாதங்களில் இந்து கோவில்களில் ஆடு, கோழி உள்ளிட்ட உயிரினங்களை வேண்டுதல்களுக்காக பலியிட்டு பொங்கல் வைத்து வணங்குவது வழக்கம். அந்த வகையில் இவ்வாண்டு ஆடி மாதம் துவங்க உள்ள நிலையில் சன்மார்க்க சங்கம் சார்பில் அலங்கார வாகனத்தில் வள்ளலார் திருவுருவ படத்துடன் கோலாட்ட நடனமாடியும் செஞ்சி பஜார் வீதிகளில் உயிரினங்களை கொல்லாமல் சைவ பொங்கல் வைத்து இறைவனை வணங்குவோம் என விழிப்புணர்வு பிரச்சார கோஷமிட்டனர். மேலும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, மாமிசத்தை தவிர்ப்போம், சைவ உணவே சத்தான உணவு, தெய்வம் உயிர் பலி கேட்பதில்லை, கருணை உள்ளமே கடவுளின் இருப்பிடம் உள்ளிட்ட பதாகைகளை கையில் ஏந்தியும் துண்டு பிரசுரங்கள் வழங்கியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் சங்க தலைவர் கோவிந்தசுவாமி, செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் அண்ணாமலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Tamilnadu Today செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
வள்ளலாரின் கொள்கையேற்று கொல்லாதே, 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 கொல்லாதே.
மனதார வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இந்த செஞ்சி மாநகரில் செஞ்சி வட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்ட சன்மார்க்க நிலை சன்மார்க்க அன்பர்களையும் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். கொல்லாமல் இருப்பது அதனினும் புண்ணியம். புலால்.